அதிமுகவின் எதிர்காலத்தை நினைச்சு திடீர்னு என்ன ஞானோதயம் வந்துச்சான்னு நீங்க கேட்கலாம். இருபத்தொன்னுல சரி பரவாயில்ல, அண்ணன் நம்பிக்கையோட சொல்றாரு, நம்மளும் ஆட்சியில் இருக்கிறோம், ஆட்சியை திருப்பி பிடிச்சிடலாம், sasikala தினகரன் வராட்டா கூட பரவாயில்லன்னு edappadi சொன்னதை ஏற்றுக்கிற மனநிலையில ops தவிர எல்லாரும் இருந்தாங்க. அந்த ops அப்படியே ஏத்துக்கிட்டார் கடைசியில. அது தப்பு கணக்கா போச்சு. தினகரன் வாங்கிய குறிப்பா இருபத்தி மூணு தொகுதியில வாங்கின ஓட்டு இருபத்தி மூணு தொகுதியில திமுக ஜெயிக்க காரணமாச்சு. சரி பரவாயில்ல, ஒரு தடவை ட்ரையல் அண்ட் எரர் பண்ணியாச்சு. இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் துணிச்சலா வெளியில வந்தார். அண்ணன் ஏதோ ஒரு கணக்கு போடுறாரு போல இருக்கு, ஒரு நாலு தொகுதி ஜெயிச்சா கூட அது வெற்றி தான் அப்படின்னு நினைச்சு edappadi எடுத்த முடிவுக்கு இதே செங்கோட்டையன் உள்ளிட்ட எல்லோருமே ஆதரவு தெரிவிச்சாங்க. ஆனா அதிமுக வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு படுதோல்வி. நாற்பதுக்கு நாற்பது ஜெயலலிதாவும் தோத்துருக்கிறார். ஆனா வாக்கு வங்கி குறைஞ்சதில்லை, ஒரு தொகுதியில் கூட டெபாசிட் போனதில்லை. கட்சி ஆபத்தை நோக்கி பயணிக்குதுன்னு தெரிஞ்சு தன்னெழுச்சியாக தங்களுக்குள்ள பேசிட்டு போனவங்க தான் ஆறு பேர். பிஜேபிக்கு எங்க ரோலே இல்லை, முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. bjp எங்க வருது அப்படியெல்லாம் சொன்னது அவர் அப்படி ஒரு சந்திப்பே நடக்கல, பச்சை பொய்ன்னு சொல்றாரு edappadi. அதை நிரூபிக்கணும், இதை வெளியே சொல்லாம இருக்கக்கூடாதுன்னு செங்கோட்டையன் இடையிலே ஒரு நாளிதழுக்கு ரெண்டு இடம் பேட்டி கொடுத்தார். edappadi பதிலே சொல்லலை. நாங்க போய் சந்திச்சது உண்மைதான் சொன்னார். edappadi இருந்து பதிலே வரல. பச்சை பொய்ன்னு சொன்ன edappadi மௌனம் காத்தார். அதன் பிறகு இந்த கூட்டணிக்கு ஒரு வர்றதுக்கு முன்னாடி அதிமுக bjp கூட்டணி உருவாச்சு இல்லையா நாலஞ்சு மாசம் முன்னாடி, அந்த டைம்ல செங்கோட்டையனை கையில் எடுத்தாங்க bjp. அப்பதான் கையில் எடுக்கிறாங்க. edappadi ஒத்து வரலைன்னா செங்கோட்டையனை வச்சு கேம் ஆடலான்னு பகடைக்காயாக பயன்படுத்தினார்கள். அப்படி பயன்படுத்தின bjp இவர் அணிக்கு வந்த பிறகு செங்கோட்டையனை கைவிட்டாங்க. சரி, கூட்டணிக்காக விட்ட உங்க கூட்டணியை பலப்படுத்துறதுக்காக ஒருத்தரை வெளியே தள்ளாம இருக்கணும், தடுக்கணும்னு நினைச்சாங்களா? இந்த பத்து நாளா அவங்க வாயே திறக்கல. இதுதான் செங்கோட்டையனுக்கும் அவர்கள் செய்த துரோகம், கழுத்தறுப்பு வேலைன்னு நம்ம சொல்றோம். எல்லா அரசியல்வாதிகளுக்கும் அது ஒரு பாடம். பிஜேபியிடம் எப்படி கவனமா இருக்கணும், அவங்க இழுத்த இழுப்புக்கெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிற பாடத்தை அவங்க சொன்னாங்க.